வணக்கம் அவர்களே. சரிகம ப இந்த சீசன் வந்து அ எங்களோட சபேசன் ஈழத்தமிழர் அ கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த சபேசன் வந்து இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். அ நேற்று இரவு தான் வந்து இந்த இறுதிப் போட்டி நடைபெற்றிருந்தது. இதில் அ கலந்து கொண்டு தான் இப்போ சீசன் ஃபுல்லாக பாடிக்கொண்டு வந்திருந்தார். இதில் வந்து இவர் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி அ எழுதவங்க பலரும் வந்து கொண்டாடி வருகிறார்கள். நாங்களும் வந்து அவர்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அ இது சம்பந்தம் அதாவது இதுவரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலமாகவே வந்து அ ஈழத்தமிழர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விடயம், அதாவது அ இந் தென்னிந்திய தொலைக்காட்சி அ விடயங்கள்ல வந்து கவனம் செலுத்தி வர்றதுமே குறிப்பிடத்தக்கது. அ பாட்டு அது ஒரு கலை, அ யாழ்ப்பாணம் அப்படின்றதை வந்து கிட்டத்தட்ட யாழ்ப்பாணர் அப்படின்ற அ இசையை ம முன்னிலைப்படுத்துகின்ற சமூகமாகத்தான் வந்து கருதப்பட்டே பெயரே வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படியெல்லாம் இருக்கைக அ இது எப்படியுமே வந்து வடக்கு கிழக்குல வந்து ஒரே மாதிரி தான் இருக்க போகிறது. அ நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து இதெல்லாம் இந்த மாதிரியான விடயங்கள்ல வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அ பலர் இதை வந்து உற்சாகப்படுத்தியும் தரினம். இப்பவே நிறைய சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து கொண்டே பாட்டு ஸ்கூல்ல எல்லாமே சேர்க்கிறார்கள். அ மெ- சங்கீதம் இதில் எல்லாம் வந்து பழகி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அந்த நல்ல விடயத்தை வந்து எந்த இலக்கு வைத்து செய்யணும் அப்படின்றதுல வந்து எங்களுடைய ஆட்களுக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதா அப்படின்னு சம்பந்தமாக எங்களுக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. அதான் இந்த வீடியோல சொல்ல போறோம். முதல் விஷயம் வந்து ஒரு டிவியில பாடி புகழ் பெற்றா மட்டும்தான் அது சங்கீதமா, இல்ல அது சரியா வருமா, இல்ல அது மட்டும்தான் சரியான்னு கேட்டா ஒரு நாளுமே இல்லை. எங்களால வந்து இப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்க அங்கங்கெல்லாம் நல்லா பாடுவாங்க. அவன் ஒரு மேசனா இருப்பான், இல்ல ஒரு சின்ன கூலி தொழிலா இருப்பான். ஆனா பாடவிட்ட நல்லா பாடுவான். அவனுக்குரிய தளத்தை ஒரு அமைச்சு கொடுத்து அது வெளியில வந்தா மட்டும்தான் அவர் பெரிய ஆளா, அதில் ஒரு போட்டிக்கு போயிட்டு வந்தா மட்டும்தான் அவர் பெரிய ஆளான்னு கேட்டா இல்ல. நான் அந்த அந்த மன அந்த அந்- அப்படி ஒரு மனநிலையை வந்து தவிர்த்து கொள்ளணும். அ இங்கெல்லாம் போய் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டா மட்டும்தான் நாங்க வந்து பெரிய ஆட்கள், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி. ஓகே, அங்க போறதால வந்து ஒரு வேளை ஒரு பரிசுகளா இருக்கட்டும் சரி, வேற வாய்ப்புகளா இருக்கட்டும் சரி, இதெல்லாம் கிடைக்கிறதுக்குரிய வாய் அ கிடைக்கிறதுக்குரிய நிலைமை இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி நாங்களே ஏன் அப்படி யோசிக்கணும்ன்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் அது எங்கண்ட எங்கள மட்டும் இல்ல, மொத்த உலகத்துக்குமே வந்து அது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனெண்டா மனிதனுடைய தனிப்பட்ட இயல்பு எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா, ஒரு வெற்றிக்காக ஏங்குற, இல்ல ஒரு சமூக அங்கீகாரத்துக்காக அங்கீகாரத்துக்காக ஏங்குற மாதிரி தான் வந்து இருக்குது. அந்த அது அந்த ஏக்கத்துக்காகத்தான் அவன் தன்னோட திறமையை வளர்த்து அதை வெளியில கொடுக்குற மாதிரி தான் வந்து இங்க எல்லாமே அமையுது. அது ஒரு கிரிக்கெட் வீரராக இருக்கட்டும் சரி, இல்ல ஓடுறவரா இருக்கட்டும் சரி, இல்ல வேற ஒரு எல்லாமே அப்படித்தான் இருக்குது. உண்மையில அது சரியான்னு கேட்டா என்ன பொறுத்தவரைக்கும் புள்ளின்னு தான் வந்து நான் சொல்லிக் கொள்வேன். காரணம் என்னன்னு சொன்னா, அங்க வந்து உண்மையான திருப்தி வந்து இருக்காது. ஒரு கட்டத்துல வந்து சலிப்பு தான் ஏற்படும். நான் கொடுக்குறேன், அப்புறம் அவன் எனக்கு சமூக அங்கீகாரத்தை தெரியணும், பரிசுகளை தெரியணும், அ நான் வாழ்றேன், இல்ல எனக்கு வாய்ப்புகள் வருது அப்படின்ற மாதிரி தான் வந்து, அதாவது என்ன கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். கொடுத்து வாங்குற எல்லாமே வந்து என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, அ ஒரு அ ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட சலிப்பு வந்துடும். மக்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னா, அடுத்த இன்னொரு ஆள் வேற இவரை தட்டிட்டு அடுத்த ஆள் எடுத்துருவாங்க. அதான் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்பவுமே அப்படித்தான். மக்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் நீங்க எவ்வளவுதான் திறமையா இருந்தாலும் அது இன்னொரு ஆளா போவார்கள். அப்படித்தான். நீங்க உங்களுக்கு அது தெரியும். எஸ்பிபின்னு சொன்னா அது அது மட்டுமா இல்லை.
அ ஜேசுதாஸ்ட்ட கேட்பாங்க, மனோட்ட கேட்பாங்க, வேற வேற ஆட்கள்ட்ட எல்லாமே வந்து கேட்டு தான் கொள்ள போறாங்க. அவன் பாட்டிலும் கேட்க தான் போறாங்க. அப்புறம் அவை முடியோட அடுத்த சீசனுக்குரிய பாட்டுக்காரன் அப்படியே வரத்தான் போகுது. இது எல்லாத்துலயுமே வந்து நடக்கிற விடயம் தான். ஆனா இவைய பொறுத்தவரைக்குமே அது மாறி இல்ல நான் குடுக்குறோம் குடுக்குறோம்ன்றதை ப்ரூவ் பண்ணிக்கொண்டே இருக்கணும் தொடர்ச்சியா மக்களுக்கு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துடுவார்கள். அப்ப அது உண்மையில ஒரு சரியானதான்னு கேட்டா இல்ல என்றான் அர்த்தம். காரணம், உங்களுக்கு விருப்பமா இருக்கு பாடான்னு சொன்னா பாடுங்க. அவ்வளவுதான். உண்மை உண்மையான விஷயம் அதுதான். அதை தாண்டி அ அடுத்த வர்ற தலைமுறைகள் எல்லாருமே வந்து, இல்ல நீ போயிட்டு சரிகமல பாடி எடுத்தா தான் நீ பெரிய பாடகர். இல்லைன்னா இல்ல. இல்ல அங்க பாடி வர்றவன் தான் பெரிய பாடகன்டேக்க. இப்ப மிச்சமா இருக்கிறவன் எல்லாம் இல்ல. நீ எல்லாம் இல்ல, ஒண்ணும் இல்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த சமூகம் வந்து ஒரு அடையாளம், ஒரு கருத்து உலகத்த வந்து உருவாக்குது. இது உண்மையிலேயே ஒரு ஆபத்தான விடயம்னு தான் சொல்லிக் கொள்ளணும். கிட்டத்தட்ட இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மாரியே கொண்டு வந்துட்டாங்க. அந்த அது எல்லாமே எல்லாம் இவன் மனநிலை எல்லாமே எங்க நமக்கு அங்க நாக்கள் ஒன்றுதான். அது எல்லாத்திலும் இதே மாதிரி தான் வந்து பிரதிபலிக்குது. இவர் இப்படி பாடியிருக்கிறார், நல்ல விஷயம், தன் திறமையை காட்டுற எல்லாமே உண்மையில நல்லதுதான். ஆனால் உண்மையிலேயே இப்படி ஒரு அங்கீகாரங்கிறதுன்றதும் இல்ல ஒரு அயல் நாட்டு நிலை வந்து அவர்கள் அவர்களுடைய வேலை தான் பார்க்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரைக்குமே என்ன, அ வெளிநாட்டு டிஆர்பி என்பது முக்கியமானது அவருடைய இதுக்கு, வருமானத்துக்கு. அப்ப எக்கச்சக்கமான நாட்கள் வந்து பிரான்ஸ்ல, லண்டன்ல இப்படி எல்லாம் இருக்கிறவங்க வந்து ஈழத்தமிழ் இதை பார்க்க போறாங்க. நேற்று இரவு எல்லாருமே முழிச்சிருந்து பார்த்திருப்பாங்க. இங்க முழிச்சிருந்து நாடு நாட்டுல முழிச்சிருந்து பார்த்திருப்பார்கள். அந்தந்த நாடுகள்ல வந்து எல்லாமே டிவிக்கு முன்னாடி தான் அந்த அந்த டைம் கட்டாயம் மிகப்பெரிய அளவுல இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கேக்க அவர்கள் வந்து அந்த கவனத்தை வந்து என்ன அதை வச்சுக்கொண்டு தாங்கள் தங்களுடைய உழைப்பை பார்த்துக் கொள்வார்கள். அதுவுமே ஜன உழைப்பை பார்க்கறதுக்காகத்தான் இப்ப இதெல்லாமே சேர்க்கப்படுகிறது. அதாவது என்ன, அ அது இவர்கள் அ இலங்கையில இருக்கிறவங்களையும் வந்து கூப்பிட்டு ப- பாட வைக்கிறதெல்லாம் வந்து உண்மையா அதுக்காகத்தான். உண்மையில அக்கறை இருந்தா அவங்க சொன்னா எப்போ கூப்பிட்டுருக்கலாம். ஏன் இங்க வேற பாடுறதுக்கு ஆட்களே இ- இருக்கே இல்லையா? இல்ல அந்த திறமை இது எதுவுமே ஏ- ஏற்கனவே இருக்கு இல்லையா? உண்மையில முந்தி தான் இன்னும் நல்லாவே இருந்தார்கள். அப்ப எல்லாமே கூப்பிடவும் இல்லை, அதை பற்றி அக்கறையும் இல்லை. இப்ப தங்கண்ட வளர்ச்சிக்காகவோ இல்ல தங்களுக்கு நடக்கிற போட்டிகளுக்காகவோ தான் வந்து இவர்கள் வந்து எங்களை வந்து பயன்படுத்த பார்க்கிறார்கள். அப்ப இது என்ன எங்கண்ட திறமை எங்கள திறமை எங்கெல்லாம் இருக்க போகுது, அதை நாங்கள் செய்யத்தான் வேணும், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் என்ன, அவர்களுடைய அந்த இதுக்குள்ள போயிட்டு தான் நாங்கள் கட்டாயம் இதை பண்ண கேட்டா இல்ல. காரணம், இங்க நாங்கள் சபேசனை வளர்த்து விடுறோம் கேட்டா இல்ல. சபேசன் கொடுக்குற அந்த தளம், அந்த டிவியை தான் வந்து வளர்த்து விடுறோம். அஹ் ஏற்கனவே நாங்க வளர்த்து விட்டது எல்லாமே எங்களுக்கு எதிராக தான் வந்து திரும்பியே இருக்குது. முக்கியமா புலம்பெயர்ந்த தமிழர்கள் வளர்த்து விட்ட எல்லாமே அஹ் புலம்பெயர் தமிழர்களாக ஈழத்தமிழுக்கு எதிராகத்தான் வந்து திரும்பி இருக்குது. இவரெல்லாம் யாருன்னு என்னவே தெரியாது. நானும் ஏன் எதுக்குன்னு தெரியாம தான் வந்து இது எல்லாத்தையுமே வளர்த்தும் விடுறோம். அப்ப இதெல்லாமே எங்கேயோ போய் ஏற்கனவே நடந்தபடி பார்த்தாலே அஹ் வரலாறு தானே வழிகாட்டி. அப்ப திரும்பி வரதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கிறது. அப்ப அதை ஏன் நாங்க அப்படி செய்யணும்? சரி, அப்படி இல்லை, இதெல்லாம் செய்யத்தான் வேணும்னு கேட்டா சரி, நாங்களே ஒரு தொலைக்காட்சியோ இல்ல ஒரு ஒரு தளத்தை உருவாக்கி ஈழத்தமிழர்களோ புலம்பெயர்ந்தவர்களோ சேர்ந்து செய்யலாம். ஆனா இதை வந்து செய்கிறார்களான்னு கேட்டா இல்ல. இது ஒரு நாளுமே அது நாங்களே எங்களுக்குள்ளே குழப்புவோம். நாங்க இப்ப நான் சொன்னா கூட நாங்களே எங்களுக்குள்ளே குழப்பி அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இருப்போம். ஆனா அதெல்லாம் தேவையில்லைன்னு இங்க பாடாம இருக்க போறாங்கடா இல்ல. பரிசு வாங்க வாங்காம இருக்க போறாங்கடா இல்ல. எல்லாம் நடக்க தான் போகுது. ஆனா அது இன்னொரு தான் போய் நடக்கும்.
அப்ப இதுகள வந்து எப்படி மாத்தலாம்னு தான் வந்து நாங்கள் யோசிச்சு கொள்ளணும். அ இல்லைன்னு சொல்லி சொன்னா, அப்படியே அடுத்தவன்ட டிவிய பார்த்து கைதட்டி கொண்டிருக்கிறதும், அ நாங்கள் அதுக்கு போய் ப பாடுறதும் மொத்தம் வந்து இருக்கும். அவனும் வந்து எங்கள வச்சுக்கொண்டு ஏதாச்சும் செஞ்சு கொண்டு தான் போற மாதிரி இருக்கும். இதுதான் தகவல். நன்றி.